Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆழ்ந்த சுவாசம் தரக்கூடிய பத்து அற்புதமான நன்மைகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஆழ்ந்த சுவாசன்றது ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு உடற்பயிற்சினே சொல்லலாம். நேராக உட்காந்து உங்கள் தோள்களை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை மெதுவாக உள்ளிழுக்கணும். வயிறு உயரும் வகையில் மூச்சை எடுத்து சில நொடிகள் மூச்சை பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் சுவாசத்தை மெதுவாக வெளியே விடணும். இதுதான் ஆழ்ந்த மூச்சு. இதை தான் உண்மையான மூச்சு. இது மூலம் நுரையீரலோட கீழ்ப்பகுதிக்கு நல்லா ஆக்சிஜன் கிடைக்கும். இதனால் உடலோட அனைத்து பாகங்களும் வலுப்படுத்தப்படும். இதை ஒரு நாளைக்கு அஞ்சு முதல் ஒரு பத்து முறை செய்யணும். நல்லா மூச்சு விடுறதுன்றது ஒரு பத்து வகையான உடல்நல கோளாறுகளை சரி செய்யுது. கவலை, கோபம், இரத்த சோகை, இதய நோய், அஜீர்ணம், நரம்பு கோளாறு, தலைவலி, ஆஸ்துமா போன்ற அனைத்து வகையான பிரச்சனைகளையும் சரி செய்கிறதுன்னு சொல்கிறாங்க கொலராடோ சர்வதேச மூச்சு பயிற்சி நிலைய டாக்டர் ராபர்ட் ஓல்டன். ஆஸ்துமா, இதய நோய், ஒற்றை தலைவலி, சில வகை வலிப்பு நோய் தாக்குதலுக்கு காரணமான சரியான முறையில் மூச்சு விடாததான்னு சொல்கிறாங்க. எந்த வேலையை தொடங்கினாலும் அதுக்கு முன்னாடி சற்று மூச்சை வேகமாக வெளியிட்டு ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுக்கணும். இதனால் அந்த வேலையை சிறப்பாக செய்வீங்கன்னு சொல்கிறாங்க இஸ்ரேல் not வான்மன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் ஆய்வாளர்கள். கனமான பொருட்களை தூக்கும் போதோ படிக்கட்டு வழியாக மேலே ஏறும்போதோ இதை முக்கியமாக செய்யணும். மார்பு நல்லா விம்பி விரிஞ்சி சுருங்குற மாதிரி இருபது முதல் முப்பது மூச்சுக்கள் விட தினசரி பழகிக்கணும். இதனால் நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கும். உங்ககிட்ட இருக்கும் எதிர்மறை எண்ணங்கள், எரிச்சல், குற்ற உணர்வு போன்ற அனைத்தையுமே விரட்டும் ஆற்றல் மூச்சு பயிற்சிக்கு இருக்குன்னு வாரன் ஆல்பர்ட் மெடிக்கல் ஸ்கூல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. தினமும் காலையில் படுக்கையை விட்டு எழறதுக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷம் ஆழ்ந்த மூச்சு விடுறது போதும். அது அன்றைய நாளுக்கான தேவையான ஆக்சிஜனை சப்ளை செய்து கொண்டே இருக்குமா. ஆழ்ந்த சுவாசம் இயற்கையான வலி நிவாரணியாக செயல்படுதுன்றதை பல ஆய்வுகள் நிரூபிச்சிருக்கு. நம் உடலில் உருவாகும் எழுபது சதவீத நச்சுக்களை நன்கு சுவாசித்தல் மூலமாக வெளியேற்ற முடியும்னு சொல்கிறாங்க. ஐந்து நிமிடங்களுக்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா அதற்கும் முன்னாடி ஆழ்ந்த மூச்சு விடலை அப்படின்னா நுரையீரலில் உள்ள அல்வியோலி எனும் நுரையீரல் காற்று பைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பாதித்து நுரையீரல் பாதிப்பு ஏற்படும். அதனால் ஐந்து நிமிஷத்துக்கு ஒரு முறை ஆழ்ந்த சுவாசிக்கணும்னு சொல்கிறாங்க நேச்சர் ஆஃப் பத்திரிகையாளர் விஞ்ஞானிகள். உங்கள் இதய துடிப்பு சீராக இயங்குறதுக்கு நாள்தோறும் ரெண்டு முறை ஆழ்ந்த சுவாச பயிற்சிகள் செய்யணும்னு அமெரிக்க மருத்துவர்கள் வலியுறுத்துகிறாங்க. காலையில் எழுந்ததுமே இரவில் படுக்கிறதுக்கு முன்னாடின்னு ரெண்டு முறை ஆழ்ந்த சுவாச பயிற்சியை செய்யணும். குளிர்காலத்தில் முறையான சுவாசம் முக்கியம். நுரையீரல் நமது உடலில் உள்ள ஒரு முக்கியமான உறுப்பாக செயல்படுது. அது முறையாக அதே நேரத்தில் சரியாக இயங்கணும். அதுக்கு முறையான சுவாச பயிற்சி முக்கியம். ஆழமாக மூச்சு இழுத்து விடும்போது அது உடல் மற்றும் மூளையில் உள்ள அழுத்தத்தை குறைச்சி நம்ம தளர்வாக வச்சுக்குதுன்னு ஆய்வுகள் சொல்லுது.
குளிர்காலத்தில் அதிகாலையில் மூச்சு பயிற்சி செய்கிறதுனால உடல் சுறுசுறுப்பாக இயங்கும். குளிர்காலத்தில் மூட்டு வலி விரைப்புத்தன்மை அதிகரிக்கும். மூச்சு பயிற்சி செய்கிறதுனால ரத்த ஓட்டம் அதிகரித்து மூட்டு விரைப்புத்தன்மை குறையும். மூச்சு பயிற்சியால் இழுக்கப்படும் போது தூய காற்று நுரையீரல் உள்ள செல்றதுனால சூடாகி சுவாச அமைப்பை உறுத்தும், ஒவ்வாமை பிரச்சனையை சரி செய்யும். சுவாச மண்டலத்தையும் நரம்பு மண்டலத்தையும் வலுப்பெறவும் செய்யும். மூச்சு பயிற்சி செய்யறதுனால நுரையீரலோட காற்று கொள்ளளவு அதிகரிக்குது. மூளையில் சுரக்கும் ஹார்மோன்கள் நல்லா வேலை செய்ய உதவி புரியுது. உடலோட வெப்பநிலை சீராக்குது. நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்கும். சமச்சீரற்ற ஹார்மோன் பிரச்சனை இப்போது பலருக்கும் தொல்லை கொடுத்து வருது. இதை சரி செய்ய தினமும் ரெண்டு முறை ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செஞ்சாலே சரியாயிடும்னு சொல்கிறாங்க. இரவில் நிம்மதியான தூக்கத்துக்கும் அது உதவும். ஆழ்ந்த சுவாசம்தான் மனதை லகுவாக்க வைக்க உதவுது. தேர்வுகளுக்கோ அப்படி இல்லைன்னா வேலைக்கான நேர்முக தேர்வுக்கோ செல்றதுக்கு முன்னாடி மூச்சு பயிற்சி செய்கிறது தேவையற்ற பதற்றத்தை தவிர்க்கும்னு இஸ்ரேல் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லித்தர வேண்டிய மூன்று முக்கிய பழக்கங்கள் இருக்குது. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல், ஒருமுக சிந்தனை, மனோபலத்தை அதிகரிக்கிறது. இந்த மூன்றையுமே அவர்களிடம் எளிதாக சேர்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு ஆழ்ந்த மூச்சு பயிற்சி செய்யும் பழக்கத்தை சொல்லி கொடுத்தாலே போதும். இதுவரை நம்ம வீடியோவில் ஆழ்ந்த சுவாசம் தரும் பத்து நன்மைகள் என்னன்றதை பார்த்தோம். இந்த video உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.